Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரில் ரொம்ப முக்கியமான டாபிக் அப்படின்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதுக்கு அடுத்தது திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், அதுக்கு அடுத்தது இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம். அதுக்கு அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு மற்றும் சேவை வரி. வரியை பொறுத்த வரைக்கும் சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு பார்ட்டாக தான் இருக்குது. அந்த பார்ட் வந்து டைரெக்டாகவே சிலபஸில் வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பாருங்கள். டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் நடந்த எந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் நம்ம எடுத்து பார்த்தாலும் அதோட ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட்டில் ஜிஎஸ்டியிலேருந்து கட்டாயம் கேள்விகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் சோர்சஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா seventh standard social science book, அதுக்கு அடுத்தது tenth standard social science book, அதுக்கு அடுத்தது eleventh standard commerce book. Eleventh standard commerce புக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதே டீட்டெயிலாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்லேயும் நமக்கு ஜிஎஸ்டியை பற்றி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? புக் சோர்ஸ் அப்படிங்கிறது இவ்வளோ தான். நம்ம இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் புக் சோர்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த ஜிஎஸ்டியோட வெப்சைட், ஓகேங்களா? ஸோ அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், அதுக்கு அடுத்தது சிஏ, அவங்க சிஏ படிக்கிறாங்களே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவங்களுக்கு வரக்கூடிய பாடத்துலையும் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டிகல்ஸ்லாம் வந்து அதில் இருக்கும். ஓகேங்களா? அதிலிருந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன். அதுக்கு அடுத்தது Times of India, Hindu news paper, அதுலேருந்து கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கலந்து ஒரு ஜூஸ் மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் two thousand seventeen two thousand செவன்டீன்லேருந்து at present two thousand twenty four வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரில் இந்திய பொருளாதார பகுதியில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்களோ அது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே கலந்து தான் ஒரு கலவையாக கொடுத்துருக்கோம். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வீடியோ போதும், ஜிஎஸ்டிலேருந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஜிஎஸ்டியை வந்து பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம வரிகள் அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்ப்போம். இதில் ஜிஎஸ்டி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வரிகளில் நேர்முக வரி, மறைமுக வரி, மறைமுக வரியில் என்னெல்லாம் வரும், நேர்முக வரியில் என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறது நம்ம தனியாக செப்பரேட்டாக வந்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஜிஎஸ்டி பற்றின இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? ஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்ன? ஒரு டேக்ஸ். ஜிஎஸ்டியோட எக்ஸ் எலாபரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸஸ், தமிழில் சரக்கு மற்றும் சேவை வரி, அப்படின்னா பொருள் மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வரி அப்படின்னா என்ன? ஸோ வரி அப்படிங்கிறது டேக்ஸ். எதுக்காக நம்ம கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் அப்படின்னா அது ஒரு சின்ன டெஃபினேஷன் வந்து இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு பலனும் அதனால் நம்ம எதிர்பார்க்காம நம்ம எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய கட்டாய கட்டணம் அப்படிங்கிறது தான் வரி. அரசாங்கம் நம்மள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட நலனுக்காக நலத்திட்டங்களாக வந்து அதை செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வரி. வரியை பொறுத்த வரைக்கும் நேர்முக வரி அப்படின்னு இருக்குது, அதுக்கு அடுத்தது மறைமுக வரின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் இது எந்த கேட்டகரியில் வரும் அப்படின்னா இந்த மறைமுக வரியில் தான் வரும். ஓகேங்களா? இது வந்து கேள்வியாக வந்து கேட்டிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு மறைமுக வரி, இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது ப்ரீவியஸ் கொஷினில் கேட்டிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு மறைமுக வரி. ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நம்ம எதுக்கெல்லாம் வந்து பே பண்ணணும்? ஓகேங்களா? ஸோ எதனாலலாம் நம்ம அந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறத பே பண்ணணும் அப்படின்னா, பொருளை நம்ம விற்றாலும் சரி, பொருளை நம்ம உற்பத்தி பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து ஒரு சேவையை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம், ஒரு சர்வீசஸை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பே பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், சாப்பிடும் போது பில் அப்படிங்கிறது வருது. அப்புறம் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு டேக்ஸ் வந்து நம்மள்ட்ட கலெக்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து அவங்க சர்வீஸ் ஃபுட் சர்வீஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே டேக்ஸ் நம்ம வந்து பே பண்ணுறோம். ஸோ இல்லை ஒரு ஃபோன் வாங்குகிறோம். ஸோ அந்த ஃபோன் பில் வந்து தனியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு அமௌண்ட் வந்து தனியாக இருக்கும். ஓகேங்களா? அது ஒரு சர்டன் பர்சன்டேஜில் வந்து இருக்கும், ஒரு சில சதவீதத்தில் வந்து இருக்கும். நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து நம்ம ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பே பண்ணுறோம். அப்போ இங்கே ஒரு பொருளை விற்றாலும் சரி, வாங்கினாலும் சரி, உற்பத்தி பண்ணாலும் சரி, ஒரு சேவையை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து நம்ம ஜிஎஸ்டி அப்படிங்கிறது தனியாக நம்ம பே பண்ணுறோம். ஸோ அதுதான் வந்து டேக்ஸ். இங்கே நம்ம பார்க்க போகிறது ஜிஎஸ்டி, அதுதான் வந்து ஜிஎஸ்டி. ஓகேங்களா? ஸோ இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா நேர்முக வரி, அதுக்கு அடுத்தது மறைமுக வரி அப்படின்னு சொன்னோம். ஸோ அது என்ன வந்து நேர்முக வரி, மறைமுக வரி? நேர்முக வரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நுகர்வோர். ஓகேங்களா? ஸோ நுகர்வோர் அப்படிங்கிறது மக்கள் டைரக்டாக வந்து அமௌண்ட்டை, பணத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுறது, அரசாங்கத்துக்கு பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக வரி. ஓகேங்களா? தன்னோட பேக்கெட்லேருந்து டைரெக்டாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுவாங்க. அது வந்து நேர்முக வரி. இதுக்கு எக்ஸாம்பிள் எதை சொல்லலாம் அப்படின்னா வருமான வரியை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வருமான வரியை வந்து சொல்லலாம். வருமானத்துக்கு பொறுத்து நம்ம வந்து பே பண்ணுறோம். ஸோ அந்த டேக்ஸை வந்து டைரெக்டாக அந்த ஐடி ஃபைல் பண்ணுறது, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பேக்கெட்லேருந்து டைரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு அக்கௌண்ட்டில் போடுறது, அது வந்து பார்த்திங்கன்னா நேர்முக வரி. மறைமுக வரி அப்படிங்கிறது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர், அதாவது நாம தான், மக்கள் நாம தான். நம்ம என்ன பண்ணுறோம், வாங்குகிற பொருளுக்கு உண்டான வரியை உற்பத்தியாளர்கிட்ட கொடுக்கறது. இது கம்பெனின்னு வச்சுக்கோங்க, உற்பத்தியாளர்கிட்ட கொடுக்கறது. உற்பத்தியாளர் என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்துக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் ஒரு பென் இருக்குது. இந்த பேனாவை நம்ம உற்பத்தி பண்ணலை, நம்ம என்ன பண்ணுறோம், கடைக்காரங்கள்ட்டேருந்து வாங்குகிறோம். ஓகேங்களா?
நம்ம தான் வந்து இங்கே நுகர்வோர், என் கன்சியூமர். நம்ம தான் வந்து இதை நான் இப்போ யூஸ் பண்ணுறேன் அந்த பேனாவை. இது என்னால் தயாரிக்க முடியாது. தயாரித்த ஒரு கம்பெனிலேருந்து பேனா வருது, அந்த பேனாவை நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இந்த பேனாவோட ரேட்டு ப்ளஸ் இதுக்குன்னு ஒரு டேக்ஸ் ஒன்று நம்ம பே பண்ணியிருப்போமா, அந்த டேக்ஸை யார்கிட்ட பே பண்ணுவோம்? நம்ம இந்த பேனாவை யார்கிட்ட வாங்குகிறோமோ அந்த கம்பெனிக்கு நம்ம இந்த டேக்ஸை பே பண்ணுறோம். ஓகேங்களா? நம்மள்ட்ட கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி, அந்த கம்பெனி வந்து அந்த பணத்தை எடுத்து, இந்த டேக்ஸை எடுத்து நம்மள்கிட்ட கலெக்ட் பண்ண அந்த டேக்ஸை எடுத்து என்ன பண்ணுது, அரசாங்கத்துக்கிட்ட கட்டுது. இப்போ இங்கே என் கன்சியூமர், அதாவது நுகர்வோர் அப்படிங்கிறது நான். இந்த பேனாவை நான் கடையிலேருந்து வாங்குகிறேன். இந்த பேனாவுக்கு இதுக்கு ஒரு விலை இருக்கும், இந்த விலையோட சேர்த்து டேக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த டேக்ஸை நான் என்ன பண்ணுறேன், கம்பெனிக்காரங்கள்ட்ட கொடுத்துட்றேன். நான் போய் அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கல, அரசாங்கத்தோட அக்கௌண்ட்டில் போடல, வெப்சைட் எதுலேயுமே லாகின் பண்ணி இந்த நான் பத்து ரூபாய்க்கு பேனா வாங்கியிருக்கேன், இதுக்கு உண்டான டேக்ஸ் வந்து இவ்வளோது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன், இன்க்ளூடிங் டேக்ஸோடு சேர்த்து இந்த பேனாவை வாங்கிட்டேன். அந்த டேக்ஸ் அமௌண்ட்டு கம்பெனிக்காரன் எடுத்துகிட்டு போயிட்டு அரசாங்கத்திட்ட கொடுக்குறான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக வரி. ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இதுதான், மறைமுக வரி வந்து இதுதான். ஸோ இந்த மறைமுக வரி அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம் டெஃபினேஷனா அப்படின்னா, ஒருத்தர் மேலே சுமத்துற வரியை இன்னொருத்தர் மேலே மாற்றி விடுறது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மறைமுக வரி. அப்போ ஒருத்தர் மேலே சுமத்துற வரின்னா என்ன? இந்த உற்பத்தியாளர் பேனாவை உற்பத்தி பண்ணுறான், அவன் மேலே சுமத்தப்படுற வரியை எண்டு கன்ஸ் கன்சியூமர், அதாவது கடைநிலை நுகர்வோரான நான் தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ கடைநிலை நுகர்வோர் நான் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எழுதிடுறேன். ஓகேங்களா? எங்கிட்ட இருந்து பணத்தை வந்து வாங்கி அவங்க மேலே சுமத்தப்படுற வரியை எங்கிட்ட தள்ளி விட்டு என்கிட்டருந்து வாங்கி என்ன பண்ணுறான், கவர்மெண்ட்டுகிட்ட கொடுக்குறான். ஸோ இதுதான் வந்து மறைமுக வரி. மறைமுக வரி அப்படின்னா இதுதான் டெஃபனிஷன். நேர்முக வரினா என்ன? என்னோட பாக்கெட்லேருந்து டேரெக்டாக எடுத்து கவர்மெண்ட்டை கொடுக்கறது. மறைமுக வரினா என்ன? என்னோட பாக்கெட்லேருந்து எடுத்து கம்பெனிக்காரன்ட்ட கொடுத்து கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், இவ்வளோ விற்று அந்த கணக்கெல்லாம் முடித்து அதை கொண்டு போய் என்ன பண்ணுவான்னா கவர்மெண்ட்டை கொடுப்பான். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டீட்டெயிலாக தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். அந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பொருள்லாம் சேல் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த பொருள் எல்லாத்தையும் நான் வந்து என்ன பண்ணுறேன், விற்கிறேன். அந்த பொருள் எல்லாத்தையும் விற்கிறத ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளே ஜிஎஸ்டியில் வந்து என்ன சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காட்டிடணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன், சேல் பண்ணதை காட்டுறேன். எனக்கு ரா மெட்டீரியல்ஸு ஒரு சில மூலப்பொருட்கள்லாம் தேவைப்படுதுல்ல. இப்போ இந்த பேனாவே நான் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இந்த பிளாஸ்டிக்ஸு, ஸோ அதுக்குள்ளே வந்து இங்கு, அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன், வேறு கம்பெனிலேருந்து நான் வாங்குவேன். அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் ஒவ்வொரு மாதமும் பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கணக்கு காட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்து டீட்டெயிலாக ஜிஎஸ்டிக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது. இது வந்து ஒரு சைக்கிளாக போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது அப்பப்போ அப்போ அப்போ கவர்மெண்ட்டுக்கு கணக்கு போயிட்டே இருந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நான் வந்து இங்கே ஒரு உற்பத்தியாளராக இருக்கேன் அப்படின்னா என்னோட வருமானம் டேர்ன் ஓவர் வந்து இருபது லட்சம் இருபது லட்சம் வருஷத்துக்கு இருபது லட்சத்துக்கு மேலே பண்ணுறேன் அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அவசியம். இருபது லட்சத்துக்கு கம்மியாக பண்ணுறேன் அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அவசியம் இல்லை. ஓகேங்களா? இது மாதிரி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உங்களோட பொருள் டிரான்சிட்டில் போகுது. டிரான்சிட்னா என்ன? இப்போ இங்கே ஒரு திருச்சியிலேருந்து பொருள் வந்து நீங்கள் ஏற்றி விட்றீங்க, உங்களோட உற்பத்தி பண்ணுற பொருள் சென்னையில் கொண்டு போய் விற்கிறாங்க அப்படின்னா, ஸோ அப்போ அந்த டிரான்சிட்டில் தான் வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ப்ராப்ளம் வரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நெசசரி. ஸோ ஜிஎஸ்டினா அப்படி ஜிஎஸ்டி உள்ளேயே போனோம்னு வச்சுக்கோங்க, நிறைய போயிட்டே இருக்கும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தாச்சு. இப்போ ஒரு குட்டி ரீகேப் பார்த்துருவோம். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்ன? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸு, தமிழில் சரக்கு மற்றும் சேவை வரி. ஓகேங்களா? அது மறைமுக வரிக்குள்ளே வருது. மறைமுக வரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நுகர்வோரான நம்ம நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டைரெக்டாக வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண மாட்டோம். நம்ம வந்து மேனுஃபேக்சருக்கு கொடுப்போம், அதாவது உற்பத்தியாளருக்கு பணத்தை கொடுப்போம், டேக்ஸை கொடுப்போம். அந்த டேக்ஸை எடுத்துகிட்டு போய் உற்பத்தியாளர் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டுக்கு கட்டிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் கிளியராக இருப்பீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதோட அமைப்புகள். ஓகேங்களா? இந்த ஜிஎஸ்டியோட அமைப்புகள், ஜிஎஸ்டியோட அமைப்புகள் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எஸ்ஜிஎஸ்டி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சிஜிஎஸ்டி, அதுக்கு அடுத்தது ஐஜிஎஸ்டி, அடுத்தது யூஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இதோட அமைப்புகள் நாலு வகையாக வந்து நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா? எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா என்ன? State goods and service tax. அதுக்கு அடுத்து என்னென்னா தமிழில் மாநில சேவை சரக்கு மற்றும் சேவை வரி. சிஜிஎஸ்டி அப்படின்னா central central goods service tax. ஓகேங்களா? மத்திய சே சரக்கு மற்றும் சேவை வரி. அதுக்கு அடுத்தது ஐஜிஎஸ்டி அப்படின்னா இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி. ஓகேங்களா? தமிழில் ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. யூஜிஎஸ்டி அப்படின்னா யூனியன் ஜிஎஸ்டி. ஓகேங்களா? ஸோ யூனியன் யூனியன் பிரதேசங்களுக்குன்னு உள்ள ஜிஎஸ்டி. ஓகேங்களா? யூனியன் சரக்கு மற்றும் சேவை வரி. ஓகேங்களா? யூனியன் ஜிஎஸ்டி, அவ்வளோதான். ஸோ இந்த எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ஸ்டேட்டுக்குள்ள, ஓகேங்களா, நம்ம ஸ்டேட்டுக்குள்ள தமிழ்நாடுன்னு இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் வாங்குகிறோம், ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த பொருளோட விலை வந்து நூறுரூவான்னு வச்சுக்கோங்க. அந்த பொருளோட விலை நூறுரூவா. அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் வந்து போடுறாங்க, பதினெட்டு சதவீதம் வந்து போடுறாங்க. ஓகேங்களா? அப்போது நீங்கள் எந்த பில்லை எடுத்து பார்த்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு பில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு இடையில கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு பிரியும். ஓகேங்களா? இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து எஸ்ஜிஎஸ்டியில் வந்து நைன் பர்சன்டேஜும் சிஜிஎஸ்டியில் நைன் பர்சன்டேஜும் பிரியும். அதாவது எஸ் நூறுரூவா பொருள் வாங்குகிறோம், அதோட வரி சேர்த்து அந்த விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா அப்படின்னா ஒன்பது ரூபா வந்து மாநிலத்துக்கும் ஒன்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா மத்திய நிர்வாகத்துக்கும், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எஸ்ஜிஎஸ்டி சிஜிஎஸ்டி டேக்ஸ் இப்படி தான் வந்து பிரியும். இதுவே வந்து ஐஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஐஜிஎஸ்டி அப்படின்னா என்ன அப்படின்னா கேரளா. ஓகேங்களா? கேரளா அப்படிங்கிறது அதர் ஸ்டேட்டு, வேறு ஸ்டேட்டு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு வந்து ஒரு பொருளை வந்து விற்கிறோம். கேரளாவுக்கு ஒரு பொருளை விற்கும் போது அந்த கேரளாக்காரன் வந்து என்ன பண்ணுவான், டேக்ஸ் வந்து நமக்கு கட்டுவான். அதாவது நம்ம வந்து அதே நூறுரூவா பொருள், அதுக்கு பதினெட்டு சதவீதம் டேக்ஸ் போடுறோம் அப்படின்னா இந்த கேரளாக்காரன் என்ன பண்ணுவான், அந்த நூற்றி பதினெட்டு ரூபா வந்து நமக்கு வந்து கட்டுவான். ஓகேங்களா? நம்ம பொருளுக்கான நூறுரூவா எடுத்துகிட்டு இந்த பதினெட்டு ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இந்த பதினெட்டு ரூபா டைரெக்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஓகேங்களா? புரியுதுங்களா? அந்த பதினெட்டு ரூபாங்கிறது டைரெக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இடத்த பொறுத்து ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கட் பண்ணி கட்டின அந்த கேரளா ஸ்டேட்டுக்கே வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே டைரெக்டாக இப்படி போகுது, இதுவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு தான் வரும், ரிட்டர்ன் ஆகும். அதுக்கு ஒரு காலக்கெடுலாம் இருக்குது. ஆனால் இப்படி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா கட்டுற அமௌண்ட்டில் பாதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, பாதி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஞாபகத்து வச்சுக்கோங்க. அப்படி ஐஜிஎஸ்டி இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி அப்படின்னா கட்டுற மொத்த வரியும் நேராக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். இப்படி நான் இப்போதைக்கு இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ யூஜிஎஸ்டி அப்படிங்கிறது யூனியன் பிரதேசத்துக்கு உண்டான ஜிஎஸ்டி. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் தெளிவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்க்க போகிறது ஜிஎஸ்டியோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
ஜிஎஸ்டியோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு இது வந்து இவ்வளோ நாள் வந்து எக்ஸாமில் கேட்டது. டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் வந்து நடந்த கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜிஎஸ்டி கொஷின்ஸ் வந்தது. அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அதோட சோர்சஸ் வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி நம்ம வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் முத முதல்ல டூ தௌசண்டில் ரெண்டாயிரமாவது வருஷத்தில், இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நடக்குது, இரண்டாயிரமாவது வருஷத்தில் நிறையா மறைமுக வரியில் நிறையா விதமான வரிகள் வந்து இருந்தது. அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு வரிக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறத கெல்கார் டாஸ்க் ஃபோர்ஸ், கெல்கார் குழு அப்படிங்கிறது இந்த இதை முன்வைக்கிறாங்க. என்னென்னா ஜிஎஸ்டி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நேஷன் வைடு இந்தியா ஃபுல்லாக ஒரே வரி அப்படிங்கிறத முன் வச்சது அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமாவது வருஷத்தில் கெல்கார் டாஸ்க் ஃபோர்ஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இதோட குறிக்கோள், ஜிஎஸ்டியோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டியோட குறிக்கோள் ஒரு ஒரு நாடு ஓர் அங்காடி ஒரு வரி. ஓகேங்களா? குறிக்கோள் அப்படிங்கிறது ஒரு நாடு ஓர் அங்காடி ஒரு வரி அப்படிங்கிறது தான் இதோட குறிக்கோள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டியோட குறிக்கோள் என்ன? ஒரு நாடு ஓர் அங்காடி ஒரு வரி. அதுக்கு அடுத்தது ஜிஎஸ்டியை இந்தியாவில் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசிம்தாஸ் குப்தா. அசிம்தாஸ் குப்தா இவர் தான் VAT, value added tax tax. அதாவது இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருந்தது வேட், வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு இருந்தது. ஸோ அந்த டேக்ஸ்லாம் நம்ம டேக்ஸ் அப்படிங்கிற டாபிக் பார்க்கும்போது பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதையும் உருவாக்கியவர் இவர் தான் அசிம்தாஸ் குப்தா. ஜிஎஸ்டியை இங்கே வந்து உருவாக்குனவரும் இவர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எடுத்தோனையுமே வந்து சட்டமாக கொண்டு வர முடியாது. ஓகேங்களா? ஸோ நூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தில், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பதினாறு நூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தில் சாப்டர் செவன், ஓகேங்களா, சாப்டர் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம் மேற்கொண்டு தான் இந்த ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? சட்டமாக வந்து ஏற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதில் சரத்து சட்ட திருத்தம் சரத்து வந்து இந்த சரத்தில் வந்து ஜிஎஸ்டி சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ இது என்ன சொல்லுது அப்படின்னா ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி அப்படிங்கிற அந்த சட்டத்தை வந்து கொண்டு வரத்துக்கு பாராளுமன்றத்துக்கு சிறப்பு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது இந்த சரத்து. ஓகேங்களா? இந்த ஆர்டிகல். அதுக்கு அடுத்தது சரத்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஏ இது என்ன சொல்லுது அப்படின்னா இப்போ ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்தாச்சு. ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்தாச்சுன்னா அதை வசூல் பண்ணுறோம். ஜிஎஸ்டி டேக் டேக்ஸ் வந்து நம்ம மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறோம், அதை சேமித்து வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநில அரசுக்குன்னு ஒரு பகிர்வு இருக்கும், மத்திய அரசுக்குன்னு ஒரு பகிர்வு இருக்கும். இதில் உள்ள அந்த உறவுகள் அது ரிலேட்டடான இது பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா சரத்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஏ. இப்போ சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ என்ன சொல்லுது? ஜிஎஸ்டி சட்டம் கொண்டு வரத்துக்கு பாராளுமன்றத்துக்கு சிறப்பு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது. இதுவே சரத்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஏ என்ன சொல்லுது? அந்த ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுற பணம் அதை சேகரித்து வைக்கிறது, இதில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் அதோட உறவு முறைகள் எப்படிலாம் அதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி அந்த பகிர்வு எல்லாத்தையும் சொல்கிறது வந்து இந்த சரத்து. அதுக்கு அடுத்தது சரத்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ஏ ஜிஎஸ்டி கவுன்சில் அமைக்கிறதுக்கான சரத்து. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் அமைக்கிறதுக்கான சரத்து சரத்து இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ஏ. ஓகேங்களா? ஸோ இப்போ ஜிஎஸ்டி பற்றி நம்ம சட்ட திருத்தத்தில் அதோட ஆர்டிகல்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வந்து உருவாக்கும் போது, ஓகேங்களா, அந்த குழுவில் மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு பேர் வந்து இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒம்பது இந்த ஜிஎஸ்டிக்கான சட்டம் அப்படிங்கிறது பாராளுமன்றத்தில் இயற்றப்படுது. ஓகேங்களா? இயற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று உங்களுக்கு அமல்படுத்துகிறாங்க, இம்ப்ளிமெண்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த அன்னையிலேருந்து ஜிஎஸ்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜிஎஸ்டியோட வரி விகிதம், ஓகேங்களா, ஜிஎஸ்டியோட வரி விகிதம் அப்படிங்கிறது ஒரு சில ஸ்லாப், என்ன ஸ்லாப்னா என்னென்ன பர்சன்டேஜில் இருக்கும் அப்படிங்கிறது சில ஸ்லாபில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட வரி விகிதம் அப்படிங்கிறது முக்கியம். அஞ்சு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம். நோட் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்டியோட வரி விகிதம் அப்படிங்கிறது அஞ்சு சதவீதம், அதுக்கு அடுத்தது பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தி எட்டு சதவீதம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பொருள் வந்து வாங்குகிறோம். தலை சீவுற சீப்பு வாங்குகிறோம், பேனா வாங்குகிறோம், நம்ம ஒரு பாடி லோஷன் வாங்குகிறோம். ஓகேங்களா? ஸோ பாடி லோஷன் வந்து உடம்புக்கு தடவிக்கிறது, சன்ஸ்க்ரீன் வாங்குகிறோம், பவுட்ரு வாங்குகிறோம், எல்லாமே ஒரு கண்ணாடி வாங்குகிறோம், ஒரு ஊக்கு வாங்குகிறோம். ஓகேங்களா? எது வாங்கினாலும் சரி ஒவ்வொரு பொருளும் ஒரு சில பர்சன்டேஜ் கீழே தான் வந்து ஆர்கனைஸ்ட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பேனாக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அஞ்சு சதவீதத்துக்கு கீழே வரும். இதுக்கு நிறைய இதுக்கு கீழே வந்து ஆயிரக்கணக்கான பொருள்கள் இருக்கும். பன்னெண்டு சதவீதம் அப்படின்னா நம்ம சொன்னது மாதிரி ஃபேஸ் க்ரீமோ இல்லை பவுட்ரோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு சதவீதத்துக்கு வரும். அப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருள் எல்லாமே வந்து எந்த சதவீதத்துக்குள்ளே வரும் அப்படின்னா அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இதுக்குள்ளே தான் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியை முத முதல்ல வந்து அக்செப்ட் பண்ண ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் முத முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம் எது அப்படிங்கிறது கொஷின் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் ஜிஎஸ்டியை முத முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம் அப்படிங்கிறது அசாம். ஓகேங்களா? முத முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம். ரெண்டாவது அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார். ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கப்புறம் இரண்டாவதாக அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம் வந்து பீகார். அதுக்கு அடுத்தது நம்ம தமிழ்நாடு இருபத்தி எட்டாவதாக அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாநிலம். ஒவ்வொரு மாநிலமும் அக்செப்ட் பண்ணிட்டே வரும்போது நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாவது மாநிலமாக ஜிஎஸ்டி கொண்டு வந்ததை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது முத முதல்ல எந்த நாட்டில் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா கன் கண்ட்ரீஸில் வேர்ல்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி பிரான்ஸ் நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல இந்த ஜிஎஸ்டி வந்து கொண்டு வராங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதுவும் வந்து ப்ரீவியஸாக கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம இந்தியாவில் இப்போ பின்பற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா ஜிஎஸ்டியோட மாடல், அது எந்த நாட்டிலேருந்து எடுத்ததுன்னா கனடா. கனடாவிலேருந்து தான் வந்து இந்தியாவோட ஜிஎஸ்டியின் மாதிரி எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் கனடா. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க, கனடா. ஓகேங்களா? அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியா இரட்டை ஜிஎஸ்டி மாதிரியை அமைப்பை கொண்டிருக்கு. இரட்டை ஜிஎஸ்டி மாதிரினா என்ன? State government, central government, C G S T, S G S T. அதோட பொருள் வந்து அதுதான். இரட்டை மாதிரினா இதுதான். ஓகேங்களா? இந்தியா இரட்டை ஜிஎஸ்டி மாதிரியை கொண்ட நாடு. அதுக்கு அடுத்தது உலகத்திலேயே அதிக டேக்ஸ் நம்ம நுகர்வோர் நம்ம கட்டுறோம் பார்த்தீங்களா, உலகத்திலேயே அதிக ரூபா வந்து டேக்ஸ் கட்டுறது பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறது அப்படின்னா இந்தியா தான் முதல் இடம், இருபத்தி எட்டு சதவீதம். ஓகேங்களா? நம்ம என்னென்ன பார்த்தோம் இங்கே மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, அஞ்சு அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படிங்கிறது பார்த்தோம். அதாவது அஞ்சு சதவீதம், அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு அப்படிங்கிறது பார்த்தோம். அதோட அமைப்பு அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத இந்தந்த சதவீதத்தெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், டேக்ஸ் வந்து பே பண்ணிகிட்ருக்கோம். இந்தியா முழு முழு நாடு உலக நாடுகள்லேயே கம்பேர் பண்ணும்போது அதிகமான டேக்ஸ் இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் டேக்ஸ் கட்டுற மக்கள்கிட்டருந்து டேக்ஸை வாங்குற நாடு அப்படின்னா அது இந்தியா அப்படின்னா வச்சுக்கலாம். மக்கள்கிட்டருந்து அதிகமாக டேக்ஸை போட்டு அதிக பர்சன்டேஜில் டேக்ஸை போட்டு வாங்குற நாடு இந்தியா. அதுக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா, இருபத்தி ஏழு. நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சதவீதம் வந்து கம்மி. ஓகேங்களா? ஸோ மக்கள்கிட்ட வந்து டேக்ஸை பிடுங்கிறதுல இந்தியா வந்து மொதல் இடம். இது வந்து மறக்கவே மறக்காது உங்களுக்கு, இருபத்தெட்டு சதவீதம் அதிகபட்சம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஜிஎஸ்டியோட கவுன்சில் தலைவர். ஓகேங்களா? ஜிஎஸ்டியோட கவுன்சில் தலைவர் யாருன்னா நிதி அமைச்சர். நிதி அமைச்சராக இப்போ யார் இருக்காங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அவங்க தான் ஜிஎஸ்டி கவுன்சிலோட தலைவர். ஓகேங்களா? அடுத்தது ஜிஎஸ்டி நாள் ஜூலை ஒன்று, ஜூலை ஒன்று கொண்டு வந்தாங்க. அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்று வந்து ஜிஎஸ்டி நாளாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இப்போ ஜிஎஸ்டி பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனும் உங்கள் கையில் இருக்குது. இதை தாண்டி வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து வெளியேருந்து கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஜிஎஸ்டியை பொறுத்தவரை இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிறது நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இந்த ஜிஎஸ்டி பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லேருந்து தான் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் என்ன கேட்டாங்களோ நம்ம வந்து இங்கே தொகுத்து வந்து கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி இந்த டாப்பிக்கில் வந்து பார்க்குறதுக்கு வேறு.